என் அன்பு பிள்ளையே, உனக்கான நன்மைகளை செய்து கொடுப்பதற்காகவே உன் தாயானவள் இன்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, உன்னுடைய ஒரு வேண்டுதலை 2 நாளில் இந்த வாராகி தாய் நிறைவேற்றி கொடுப்பதற்காக ஒரு சிறு பரிகாரத்தை சொல்ல வந்துள்ளேன். ரகசிய பரிகாரம். என் வேண்டுதலை நிறைவேற்றி தருவீர்களா என்று நீர் கேட்கலாம். நீ இதை செய்தால் உன்னுடைய வேண்டுதல் பல மடங்காக பெருகி நிச்சயமாக நான் மகிழ்ந்து உனக்கு செய்து தருவேன். ஏனென்றால் இந்த அம்மா சில விஷயங்களை நீ செய்யும் பொழுது என் குழந்தைக்காக நான் செய்ய வேண்டும், அது என் கடமை என்று நான் உன்னை தேடி வருவேன். உன் வேண்டுதலை நிறைவேற்றி தருவேன். உன் வேண்டுதல் மிகப்பெரிய பூஜையோ கடுமையான விரதங்களோ அல்ல, ஒரு சிறு பரிகாரம். அதற்கு முன்பு 2 பொருட்கள் வைத்துத்தான் இதை செய்ய வேண்டும். அதற்கு நீ கடைபிடிக்க வேண்டிய சில விஷயங்கள் உண்டு. இந்த முறையில் நீ செய்துவிட்டால் 2 நாட்களுக்குள் உன்னுடைய வேண்டுதல் இந்த அம்மா சர்வ நிச்சயமாக நிறைவேற்றி தருவேன். அதில் எந்த விதமான வேண்டுதலாக இருந்தாலும் சரி, அதனால் முழுமையாக கேள், பாதியிலேயே விட்டு விடாதே. அதாவது வெள்ளிக்கிழமை மற்றும் செவ்வாய்க்கிழமை எனக்காக நீ செய்ய வேண்டிய இந்த பூஜையானது அப்படியே நடக்கும். அதற்கு முன்னதாக ஒரு சிறு விஷயம் தெரிந்து கொள் என் குழந்தையே. நான் சொல்லக்கூடிய விஷயத்தை செய்யும் பொழுது சந்தோஷம் நடந்தது போல் செய்ய வேண்டும். அப்படி நீ செய்து விட்டாலே போதும், 2 நாளிலேயே நான் நீ நினைத்ததை அப்படியே நடத்தி தருவேன். இந்த விஷயத்தை எண்ணி காலதாமதம் ஏற்படுகின்றது. என்னுடைய வேண்டுதலை நிறைவேற்றி கொடுப்பீர்களா மாட்டீர்களா என்று என் பிள்ளை மனதிற்குள் அழுது கொண்டு ஒரு நாளும் உறங்காமல் இருக்கின்றாய் தானே. நீ கேட்ட விஷயத்தை எப்படி உனக்கு சரியாக மாற்றிக் கொடுக்க வேண்டும்? நீ மாற்றிக் கொடுத்ததால் அதை நீ எப்படி பயன்படுத்துவாய் என்று நான் சொல்கின்றேன். என் குழந்தையே, உனக்கு எப்படியெல்லாம் நடக்க வேண்டும் என்று அம்மா ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து நான் செய்ய காத்திருக்கின்றேன். ஆனால் நீயோ சில விஷயத்தை எண்ணி அழுது கொண்டிருக்கின்றாய். நீ இழந்தது உனக்கு நல்ல விஷயம் அல்ல. இப்படி அழுது கொண்டிருந்தால் உன்னால் எதையும் கவனிக்க முடியாது. ஆனால் சில ஏமாற்றத்தாலும் துரோகத்தாலும் அழுது கொண்டிருக்கின்றாயே, அது வேலையில் முன்னேற்றம் அடைவதற்கு உண்டான விஷயத்தை சிந்திக்கின்றாயா? கண்டிப்பாக கிடையாது.
ஏனென்றால் உன்னுடைய கடமைகளை செய்து முன்னேறி வெற்றி காண வேண்டும் என்ற சிந்தனையில் பதிய வைத்து கொள்ள வேண்டும். அதை சொல்லிவிட்டார்களே என்று அவர்களுக்காக நீ வாழ வேண்டும் என்று ஒரு பொழுதும் மனதில் சிந்திக்க கூடாது. என் குழந்தையே, என் வாழ்க்கை நான் எனக்காக வாழப் போகின்றேன். என் தாயானவளிடம் அதற்காக நான் உதவி கேட்கின்றேன். மற்றவர்களுக்காக நீ வாழ்ந்தது எல்லாம் போதும். அப்படி செய்துதான் இன்று நீ அனைத்து விஷயத்திலும் ஊடலாலும் சுத்தத்தாலும் அனைத்தையும் நீ இழந்து இருக்கின்றாய். முதலில் நீ உனக்காக வாழ கற்றுக்கொள், பிறகு மற்றவர்களுக்காக நீ வாழலாம். என் குழந்தையே, உனக்காக உண்மையாக இருப்பவர்களுக்கு உனக்காக வாழக்கூடிய சந்தோஷத்தை பார்க்கக்கூடிய அளவிற்கு ஒரு நபர் இருக்கின்றார்கள் என்றால் அவர்கள் சொல்வதை கேட்கலாம். ஆனால் சொத்துக்களுக்கும் பணத்திற்கும் ஆசைப்பட்டு அவரிடம் நிறைய இருக்கின்றது, உன்னிடம் குறைவாக இருக்கின்றது, நிறைய சம்பாத்தியம் வாங்கும், பிறகு உன்னை நான் ஏற்றுக்கொள்கின்றேன், உன் மீது அதிக அன்பு காண்பிக்கின்றேன் என்ற உறவுக்காக ஓட வேண்டும் என்று நினைக்கின்றாயா? இது நிச்சயமாக வாழ்க்கையில் நல்லதாகவே அமையாது, கண்டிப்பாக கிடையாது. ஏனென்றால் பேராசை என மனதிற்கும் மனிதர்களுக்கும் இருக்கும் பொழுது அந்த நபர்களிடமிருந்து பொய்யான அன்பை நாம் வாங்குவோம் என்று நினைத்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் என் பிள்ளையே, எப்பொழுதுமே நாம் ஒரு பொய்யான அன்பிற்கு அடிமையாக இருக்கின்றோம் என்று தெரிந்து அந்த விஷயத்தை செய்கின்றோம் என்றால் அந்த வாழ்க்கை இறுதி வரை சந்தோஷத்தை கொடுக்காது, கஷ்டத்தையும் கண்ணீரையும் தான் கொடுக்கும். அதனால் உண்மையான சந்தோஷம் எதுவோ அதை பார்த்து உன் வாழ்க்கையை பிடிக்க வேண்டும். ஆனால் பொய்யான அன்பிற்கு நாம் பணம் சம்பாதிக்க வேண்டும், பேரும் புகழும் சம்பாதிக்க வேண்டும் என்று ஒரு பொழுதும் நீ அடிமையாகி விடாதே. என் குழந்தையே, அப்படி விட்டு சென்றாலும் அப்படியே விட்டுவிடு. காரணம் என்ன தெரியுமா? அப்பொழுது இருந்துதான் உனக்கு நல்ல நேரம் தோன்றுகிறது. நான் சொல்வது உன் வாழ்க்கையில் எப்பொழுதுமே அற்புதம் நிறைந்ததாகத்தான் இருக்கும். அதுபோல உன்னிடமிருந்து எனக்கு எதுவுமே தேவை கிடையாது. உண்மையான அன்பும் பக்தி இது இருந்தாலே போதுமானது. நிச்சயமாக நினைத்தது காரியத்தை நடத்தி கொடுப்பேன். என் குழந்தையே, இந்த சிறு பரிகாரத்தை கூட என் பிள்ளை சில மாற்றங்களை கொண்டு வர வேண்டும் என்றுதான் நான் உனக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றேன்.
இந்த பரிகாரத்தை உன் வாழ்க்கையில் நான் சொல்லி வருகின்றேன். ஆனால் நீ இதை செய்தால்தான் உன் வாழ்க்கையில் நீ முன்னேறுவாய் என்று நான் உனக்கு கட்டளையிட மாட்டேன். எப்பொழுதும் நமது தாயானவளுக்கு தன்னுடைய பிள்ளைகளை சாப்பிட்டு பார்த்து செய்யும் பொழுது அது மிகவும் பிடித்துவிடும். அதுபோல குழந்தைகள் எனக்காக இப்படி செய்கின்றது, இப்படி அவர்கள் நேரத்தை ஒதுக்கி இப்பொழுது வணங்கும் போது அவர்களுக்காக நான் நேரம் ஒதுக்க வேண்டும் என்று ஆவலாக ஓடோடி வருவேன் என் குழந்தையே. ஏனென்றால் உன் உள்ளத்தில் உன் இல்லத்திலும் சரி, உனக்கு நான் தான் தாயாக வந்துவிட்டேன். அப்பொழுது இந்த தாயை கவனித்து கொள்வது உன் கடமை அல்லவா என் குழந்தையே. அதனால் தேவையில்லாத விஷயத்திற்கு அழுது கொண்டு, தேவையில்லாத விஷயத்திற்கு கஷ்டப்பட்டு கொண்டு, உன் துரோகம் செய்தவரையும் ஏமாற்றியவருக்கும் எல்லாம் அழுது கொண்டு உன்னுடைய காலங்களையும் நேரங்களையும் வீணடித்து கொண்டிருக்கின்றாய். நல்ல விஷயத்திற்காகவில்லை. ஆனால் அதே போல் அவர்கள் மீது ஆழமான அன்பு வைத்து இருந்தால் நிச்சயமாக அவர்களை நான் உனக்காக கொடுப்பேன் என் குழந்தையே. ஆனால் ஏமாற்றுபவர்களையும் துரோகம் செய்பவர்களையும் பணத்திற்காக ஆசைப்படுபவர்களையும் கேட்டால் ஒரு தாயாக இருந்து கொண்டு இல்லை, தந்தையாக இருந்து கொண்டு உன்னுடைய குழந்தைக்கு நீ அப்படி செய்வாயா? அதேபோல் உன் எதிரிகள் உன் எதிர்காலத்தை எப்படி இருக்கப் போகின்றாய் உன் அம்மாவிற்கு தெரியும். இப்பொழுது அந்த இரண்டு பொருட்களை வைத்து பரிகாரம் செய்ய வேண்டும் என்று சொன்னேன் அல்லவா? அதை எப்படி செய்ய வேண்டும், எந்த நேரத்தில் செய்ய வேண்டும், எப்படியெல்லாம் செய்தால் உன்னுடைய வேண்டுதல் 2 நாளில் இப்படி நடக்கும் என்று சொல்கின்றேன். ஒரே விஷயம்தான், உன் எண்ணத்திலும் உன் சிந்தனையிலும் நடக்கும் என்று நம்பிக்கையோடு கேட்டு செய். இதை இரவு 7 மணி முதல் 8 மணி வரை செய்ய வேண்டும். அதாவது செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் செய்யலாம். இதற்கு சிகப்பு துணி வேண்டும் மற்றும் இளநீர் காய வேண்டும். அதை சரியாக உடைத்துக்கொள். அதில் இருக்கும் தண்ணீர் எல்லாம் ஊற்றிவிட்டு பிறகு அந்த இளநீரை இழுப்பு எண்ணெய் நல்லெண்ணெய் ஊற்றிக்கொள். சிவப்பு திரியை போட வேண்டும். அதுதான் உன் அம்மாவிற்கு பிடிக்கும். அதனால் எனக்கு பிடித்த விஷயங்களை நீ செய்தால் உனக்கு பிடித்ததை நான் செய்வேன். அதன் பிறகு நல்லெண்ணெயும் பயன்படுத்தி கொள்ளலாம். அதேபோல் உன் வீட்டிலேயே செல்லலாம். அழுது கொண்டு கேட்கக்கூடாது. தாயே, நீங்கள் எனக்கு இதை நிறைவேற்றி கொடு என்று நம்பிக்கை இருக்கின்றது என்று 3 வாரம் இந்த தீபத்தை ஏற்றினால் போதும். வெள்ளி கிழமையில் செய்ய வேண்டும். இதை 7 மணியிலிருந்து 8 மணிக்குள் ஏற்றிவிட வேண்டும். வேண்டுதலை சொல்லி முடித்த பிறகு அந்த தேங்காய் திரியை ஏற்ற வேண்டும். பிறகு என்ன நடக்கும் என்ற நம்பிக்கை இருக்கின்றது என்று இரு தைரியமாக அழுது கொண்டு என்னிடம் வேண்டக்கூடாது. இந்த பரிகாரத்தில் இதுதான் முக்கியமான ஒன்று. என் முன்னால் முடியும் என்ற நம்பிக்கையோடு என் வேண்டுதல் முடியும் வரை இதை நீ செய்ய வேண்டும். இதை நிச்சயமாக உன் தாயானவள் நான் உனக்கு நடத்தி கொடுப்பேன். உன் வேண்டுதல்கள் நிச்சயமாக நிறைவேறும். அதற்கு பின் உன் அம்மா நான் உறுதியளிக்கின்றேன். நீ எதை நினைத்தும் கவலைப்படாதே. நீ ஆசைப்பட்ட அனைத்தையும் உனக்கு நான் நடத்தி கொடுப்பேன். இந்த தாயானவளினுடைய அன்பும் ஆசீர்வாதங்களும் உனக்கு என்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். ஓம் சக்தி போற்றி, ஓம் ஆதிபராசக்தி போற்றி போற்றி.